எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆட்டுக்கால் சூப் செய்கிறோம். எப்படி செய்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க. போய் இலையை எடுத்து வந்துக்கலாம். ஃபஸ்ட்டு கால் கொத்தி போடுறதுக்கு சாஞ்சு போச்சு. இதில் இருக்கிற இலையை இன்றைக்கி அறுத்துக்கலாம். போய் தண்ணியில் கழுவிக்கலாம். இன்றைக்கி ஆட்டுக்கால் சூப் செய்யலான்ட்டு இருக்கிறோம். இன்றைக்கி கடையிலேயே தீச்சு வாங்கிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு போய் நம்ம கழுவி கொத்திக்கலாம். கால் தீத்ததுனால ரொம்ப கரையன்னு இருக்குது, அது கழுவிக்கலாம். டக்கு டக்கு ஒரு கறியாக போகுது. ஒரு ஆட்டுக்கால் இது போட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். 3 கப்பு ஊற்றுறேன். நல்லா வேகணும். வெந்து நல்லா 3 மணி நேரம் வெந்து நல்லா சுண்டோணும் தண்ணி. அதனால் வந்து 3 கப்பு ஊற்றுறேன். நல்லா பாதி தண்ணி சுண்டிடணும். அதனால் வந்து 3 கப்பு ஊற்றிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பொழுதோடையே கொத்தி போட்டு நல்லா 3 மணி நேரம் வேக வச்சு வெடி வெடி நல்லா ஊறிச்சுன்னா, சூப்பு ஊறிச்சுன்னா அதை காலையில் எடுத்து குடிச்சோம்னா சூப்பு நல்லா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. கை காலுக்கெல்லாம் நல்லா பலனாக இருக்குது. அந்த கால் வலி கை வலிக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா கை காலெலாம் நடுங்குறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தகரியமாக நல்லா இருக்குது. அது வந்து நம்ம அடிக்கடி செஞ்சு குடிச்சோம்னாக்கா ரொம்ப நல்லது. எப்படி மாதம் ஒருக்கானாலும் கால் கொத்தி போட்டோம்னாக்கா இதில் தான் ரொம்ப சத்து. ஆட்டுக்கால் வெந்துட்டுருக்குது. அதுக்கு தேவையானது இந்த பூண்டு வெங்காயம் எல்லாம் தட்டி போடுறதுக்கு அதெல்லாம் தொளிச்சிட்ருக்கிறேன். தொளிச்சு வச்சு தட்டி போட்டுக்கலாம். வெங்காயம் போதும், நீ பூண்டு தொளிச்சிக்கலாம்.
பூண்டு ஒரு 5 பல்லு தொளிச்சிக்கலாம். பூண்டு போகுது, வெங்காயம் பூண்டெல்லாம் போகுது. நீ மிளகாய் 2 மிளகாய், நீ இஞ்சி கொஞ்சம் சொத்து பண்ணிக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம் இஞ்சி. இதெல்லாம் கொண்டு போய் அம்மியில் ஒன்றா ரெண்டாக தட்டி கொண்டு வந்துக்கலாம். நீ இஞ்சி பூண்டு இதெல்லாம் வச்சுக்கலாம். வெங்காயம் இதெல்லாம் ஒட்டுக்க வச்சு அரைச்சிக்கலாம். மிளகாய் அரைவிடாதனால ஃபஸ்ட்டு மிளகாய் வச்சு தட்டிக்கிறேன். நீ இதை அள்ளி வச்சுட்டு நீ கொத்தமல்லி சீரகம் நுணுக்கலாம். அரைச்சது போது. நீ கொத்தமல்லி சீரகத்தை நுணுக்கலாம். மிளகு ஒரு 10-15 மிளகு வச்சுக்கலாம். ஒரு 15 மிளகு வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி போட்டிருக்கிறேன். சீரகம் அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். நல்லா இதையும் நுணுக்கி எடுத்துக்கலாம். நீ அரைச்சாச்சு. நீ அரைச்சாலும் போதும், நீ வலிச்சுக்கலாம். டீ கெட்டு போச்சு, ஊதி விட்டுக்கலாம். பாலை வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா விசையாறி. அரைச்சி வச்சதெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் மிளகாய் பூண்டெல்லாம் போட்டாச்சு. நீ கொத்தமல்லி சீரகத்தையும் போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கல்லுப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். கல்லுப்பு போடுறேன். கொஞ்சம் மூடி வச்செல்லாம் தட்டு சட்டி வச்சு இடையில வேணால் நல்லா கொதிக்கிட்டு அப்புறம் உப்பு இருக்குதான்னு பார்த்துட்டு மறிச்சு பத்தலைன்னா போட்டுக்கலாம். மாடு தீனி இல்லாமல் இருக்குது, மாட்டுக்கு தீனி போட்டுக்கலாம். சாப்பிடுங்க.
வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். தண்ணி பாதிக்கு மேலே சுண்டி போச்சு. எடுத்து பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். நல்லா அந்த உள்ளே இருக்கிற அந்த எலும்பு இருக்கிறது பூரா எல்லாம் உருகி வந்துருச்சு. சூப்பே கலர் மாறிடுச்சு. உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் உப்பு போடணும். கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருக்குது. மாட்டுக்கு அம்மா மாதிரி வந்துருக்குது, உடம்பு சரியில்லை. அதனால் வந்து மொந்த வாழைப்பழம் கொடுத்தா ரொம்ப நல்லது. குளிர்ச்சி அதனால் கொடுக்குறேன். சாப்பிட்டு வரும். அந்த மாட்டுக்கு ஒன்று கொடுத்துடலாம். அப்படியே மென்று சாப்பிட்டுச்சு. அது மாதிரி கீழே போட்டு சாப்பிடுது. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் தான் வேகாமல் இருந்தது. இறக்கி இந்த சூப்பு வடிச்சிட்டு அந்த எலும்பு எல்லாம் குழம்பா வச்சுக்கலாம். சூப்பு வடித்து எடுத்துட்டு அந்த காலையெல்லாம் தனியாக குழம்பு வச்சுக்கலாம். மசாலா அரைச்சிட்டு வந்துருக்குறோம். நீ ஊற்றிக்கலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மிளகு வாசம் அடங்கு வரல கொதிக்கணும். அதனால் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். முதல்ல கறி நல்லா வெந்துருச்சு கால். அதனால் கொதிச்சு வரையில் கொஞ்சம் கெட்டியாகுது. அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். வாசம் அடங்கு வரல தீ ஏறிட்டு அப்புறம் மிளகு வாசம் அடங்கிடுச்சுன்னா அப்புறம் எடுத்துக்கலாம். மிளகு வாசம் போயிடுச்சு, நீ இறக்கிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க போய் சாப்பிட்டு சூப்பு குடிக்கலாம்.
எங்கள் அம்மா ஆட்டுக்கால் சூப்பும் ஆட்டுக்கால் குழம்பும் செஞ்சுருக்காங்க. இப்போ நான் அதை சாப்பிட போகிறேன்.
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு நீ சொல்லு.
சூப்பராக இருக்குது.
சொல்லு. நல்லா இருக்குது. கார சாரமெல்லாம் நல்லா சூப்பராக நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்குது.
இதே மாதிரி சூப் செஞ்சு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க.